என்ன தானம் பிரேமையோ. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவள வாயினில் புன்னகை சிந்தி கோலமயில்.
அப்படின்னா கத்தாதே, பாடுடா.
கத்தலடி பாடிட்டு இருக்கேன்.
அவள் பாட்டு வேற முடிச்சுட்டு போறான்.
கேட்டா என்ன, அவ சின்ன வயசுல பாடாத பாட்டா மாமா என்னட்ட எல்லாம் சொல்லி கொடுத்தார். அதாண்டி நம்ம ஆத்துல 6 குழந்தை.
அதை விடுங்கோ.
ஆமா, என்னடி என்ன சமாச்சாரம்? நான் பாட்டுக்கு சுதந்திரமா ஹோட்டல்ல மாவா திண்டு டெய்லி டபுள் ஷோ பாத்துட்டு இருந்தேன். என்ன வலிச்சுன்னு வந்துட்டேன்.
பேச ஆரம்பிச்சேன்னா நாடுறது
தத்தி ஒழிச்சுக்கிடி, நான் தூத்த கூட சாப்பிடலையே.
குடிக்காமலே நாடுறது. இதை குடியுங்கோ.
என்னது இது?
பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பும் அரைச்சி விட்டு காப்படி பாலே ஆளாக்கா சுண்டு காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன். ஹெல்த்துக்கு நல்லது, குடியுங்கோ.
என்னடி என்னடி சமாச்சாரம்? இன்னைக்குன்னா நமக்கு பிரச்சனைட்டா? நம்ம குழந்தைகளை எங்கடி காண?
எங்க அக்கா வாத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
அதுதான் வீடே விரிசோன் இருந்து மீது இன்னாத்துக்கிடி அனுப்பிச்ச.
பெரிய வரும்போது இப்படி பேச ஆரம்பிச்சிடுறேன், எனக்கு கோபம் வர்றது.
சரி அடைப்போம்.
ரொம்ப நாள் பொறுத்து வந்திருக்கேளோ, என்ன மூட்ல இருப்பேளோ, எப்படி நடந்துப்பேளோ, அதுகளுக்கும் விவரம் தெரிஞ்சுட்டோம் இல்லையோ. கடைசி பையன் வேற உங்களை மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்டா.
அப்ப அவன் ஒருத்தன் தான் என்னுடைய நேரடி வாரிசுன்னு சொல்லு.
எல்லாமே உங்க வாரிசு தானே. குடியுங்கோ, சும்மா சும்மா தொடாதே.
நான் தொடவே இல்லையடி. அடடே, தொட சொல்றியா? மறந்தே போச்சு, ரொம்ப நாளாச்சு மடின்னு விளையாடி. அடடே ராடி, நம்ம ரெண்டு பேரும் கோலியாடலாம்.
ஐயோ, அது லட்டுன்னா
நல்ல போயிடுவோம், நினைக்க வேண்டாம்.
ஏன்னா கண்ணத்துக்குன்றேன்,
நான் கில்ல கில்ல சொல்றியா? ஐயோ ஐயோ,
தள்ளி விடாதே.
தள்ளி விட சொல்றியா? ராஜம் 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 ராஜம், நீ 4 லிட்டருக்கு மாவாட்டி ஒரே அசதியா இருக்குது, தூக்கம் நான் படுத்துக்கிறேன்.
ஐயோ, எழுந்திரிங்கோ.
என்ன
அந்த ராதாகிருஷ்ணன் படத்தை பார்த்தேடா? அந்த ராதா என்ன நினைக்கிறா?
கிருஷ்ணன் சுதி சுத்தமா வாசிக்கலன்னு அவ கோபமா பாத்துட்டு இருக்க.
இல்ல, பிரியமா இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி புல்லாங்குழல வச்சுட்டு இருக்கேன்னு கோவப்படுறான்.
புரியுறது எனக்கு? புரியுது, நோக்கு புரியுதா? ஆம்பளை இல்லைன்னா நோக்கு மதிப்பில்லை.
பாருங்கண்ணா, நமக்கு மட்டும் 7வதா ஒரு குழந்தை பிறந்துட்டா நம்ம எங்கேயோ போயிடுவோமா.
ஏண்டி 6க்கு மேல 10 அயல்நாடு அனுப்புறாளா?
அது இல்ல என்ன, இன்னும் ஒரு வருஷத்துல எனக்கு ஆணோ பெண்ணோ ஒரு குழந்தை பிறந்தாகணுமா. அப்படி மட்டும் பிறந்துட்டுனா நான் கோடீஸ்வரர் ஆயிடுவேன் அண்ணா. ஜோசியர் சொன்னார்.
கோடீஸ்வரி நடக்கிறது நாராயணன் செயல்.
என்ன லைட்டாச்சே?
நான் நினைக்கிறேன் கரண்ட் கட்டு.
ஐயோ பாத்தேடா, எல்லாமே ஆண்டவன் செயல். இப்பவே எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரிகிறது.
இருட்டுல கண்ணை குத்துறாங்களே.
சார், சார் இருக்காங்களாம்மா?
எந்த சாரு? நீங்க யாரு?
நான் ரேஷன் கார்டு வெரிஃபிகேஷனுக்காக வந்திருக்கேன்.
எத்தையாவது சாக்கு போக்கு சொல்லி நீங்க வர வேண்டியது. அப்ப இங்க இருக்கிற நாரி பாருங்க, அத்தக்கானா இத்தக்கானா என்ன பிடிச்சி ராதனை பண்ண வேண்டியது. யாருமில்ல போய.
மரியாதை பேசாத சார். நான் தான் Advocate Rangasamy. Good morning sir. Good morning. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க மாட்டேன். மாட்டேன் சார். உங்க ஐடென்டி கார்டு காட்டுறல? ஓய், இந்தாங்க.
நான் ஏன் இதை கேட்டேன்னா, இது பல ஒன்று குடித்தனங்கள் இருக்கிற இடம், மினி கொத்தவால் சாவடி. எஸ் ரங்கசாமி, வயசு 45? ஆமா சார். இந்த வீட்டுல உங்க ஒய்ஃப் அமிர்தம்னு.
அமிர்தமாது ஆலகால விஷம்.
அவ இப்ப உயிரோட இல்ல சார். ரங்கதுரை யார் சார்? ராமதுரை கேட்கிறீங்களா? ராமதுரை உள்ள வாங்க. வாங்க. ஹலோ, பிராதம சின்னங்களை பாதுகாக்கிறாப்புல சைக்கிளை கீழே தள்ளிட்டு தொடச்சுட்டு இருக்காரு, அவர் தான் ராமதுரை. பெரிய போர்டுண்டி. கொஞ்சம் சார், சார் நீங்க தான் மிஸ்டர் ராமதுரையா?
எங்க நைனா அப்படித்தான் அழைப்பார்.
நான் அந்த ரேஷன் கார்டு விஷயமா.
எனக்கு தேவையில்லை, பிளாக்ல வாங்குறோம்.
ஏன்
என்ன இப்படி வரையா?
அப்போ உங்க விலாசத்தை அடிச்சுட்டுமா?
வாங்கோண்ணா.
ஏண்டி கூவிண்டே இருக்கிற கையில இல்ல வந்து இருக்க. ஏன்னா கூவுன?
சிவ சிவா, நல்ல பிராமண குலத்துல பிறந்துட்டு ஏன் இப்படி மானத்தை வாங்குறேன்? பேரக்கூடாதவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், பிளேடு பக்ரி, கோழி போடா கோழிசாமி, அருப்புக்கார ஆறுமுகம், நீங்களும் உங்க லாங்குவேஜ்.
ராவண குலத்துல பிறந்திருந்தாலும் நான் ஒரு ரவுடி.
பெரிய ரவுடி. கரப்பாம்பூச்சியை பார்த்தா மட்டும் காது தூரம் ஓடுவேன். பாருங்க, வந்திருக்கோம் தத்து பத்துன்னு உளராமே, ஒழுங்கா பேசுங்க.
இங்கே வாயடி.
ஏன் உங்களுக்கு பேச தெரியாதா?
வா வா.
பாப்பா,
நான் ஏதாவது சொன்னா அவ ஒண்ணு சொல்லிட்டு இருப்பா. அதனால நீ அவ கையில கேட்டுக்கப்பா.
பேசாம இந்த சைக்கிள் ஹேண்டில் பார்க்கே தாலியை கட்டிருக்கலாம். என்ன எனக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டேன்?
விதி விதி யார விட்டுது?
பாட்டி இல்ல பாட்டி.
உன் வயசே சொல்றாரு.
எனக்கு 40 வயசுங்கிறார, 33 தான் ஆறுது.
இவா காலத்துல என்ன வயசுன்னு இருந்தா என்ன?
அது எப்படி இருக்கும்?
நீலா 12, பேபி 10, சரோஜா 8, கணபதி 6, ராமு 4, கார்த்திக் 2. இவெல்லாம்
என் குழந்தைகள் ஆண்டவன் கொடுத்தான்.
கொடுத்தா உடனே அவன் மேல பழிய போட்டுவீங்களா? எங்க குழந்தைங்கெல்லாம்
ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருக்காளோ இல்லையோ? பாதி எங்க அக்கா வாத்துக்கும் மீதி என் தம்பி அதுக்கும் அனுப்பியிருக்கேன். ஒரே இடத்துல இருந்தா திருஷ்டி விட்டுடுமோ இல்லையோ, அதனாலதான்.
சார், இந்த லிஸ்ட்ல ஒரு சின்ன சேஞ்ச் ஒன்னு இன்க்ளூட் பண்ணிங்க.
சொல்லுங்க.
ஆணா இருந்தா ரவி, பொண்ணா இருந்தா கமலம்.
எத்தனை வருஷம்
வருஷமா 3 மாசம். போன மார்கழி மாசம். குளிரோ இல்லையோ ஆண்டவன் கொடுத்தான். இருக்கு தம்பி, நாங்க ஓட்டு போடல
ரேஷன் எவன் கொடுக்கறது நினைச்சேன். குழந்தைங்க ஊருக்கு அனுப்புறச்சே தெரியும்.
சும்மா நோக்கும் குழந்தைக்கும் சான்ஸே கிடையாது. சார், ஒரு சின்ன வேண்டுகோள். 3 வருஷத்துக்கு முந்தி எடுத்த லிஸ்ட் பிரகாரம் விநியோகம் பண்றேன். பசங்கன்னா பெரிய பசங்களா ஆயிடுச்சு. சோத்தை மட்டும் நல்லா துண்ணுங்க. நீங்க கொடுக்குற அரிசிய வடிச்சு கொட்ட முடியல. தலைக்கு 4 அச்சதை தான் தூவ முடியுது.
நம்ம கஷ்டம் நம்மளோட. அவ மட்டும் என்ன பண்ணுவா? அதிகாரியா இருந்தாலும் அவள ரேஷன்ல தானே வாங்கி சாப்பிடுவா.
சும்மா இவெல்லாம் சைட்ல ஒதுக்கிடுவா.
நிஜமாவா?
நான் அந்த மாதிரி இல்ல.
சாஸ்திரி பூட்டா, சாஸ்திரி பூட்டா, இல்லையே கேளுங்க, தென்னை மட்டைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. என்ன வர்றா?
அசத்து உன்னை அனுப்பிட்டு தானே நான் போறேன்.
உள்ள வறுக்கிறதா?
போய் பாரு.
நான் பார்த்து கால வைக்கிறேன்.
மாமா மாமா நான் போயிட்டு வந்துடுறேன் மாமா. ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கேன்டா. மாமா இங்க நிலைமை ரொம்ப அவசரம் மாமா. ஏன்டா அப்படி கண்டது தின்ன? மாமா நான் பேசிட்டு சாப்பிட்டுருக்கேன் மாமா. கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். முடியாது, வெள்ளை அடிச்சு தவறு இப்படியே உட்காந்துருவேன். ஐயோ அப்பா ரகலை பண்ற பாரு. போ போ, கதவை சாத்திக்கிறா.
இப்படி ஒரு பாத்ரூம் ப்ராப்ளமா? வீட்டுக்காரர்கிட்ட சொல்றதானே.
இந்த ஆத்துல குடும்ப பெண்கள் பாத்ரூம்லயாவது வழுக்கி விட மாட்டாளான்னு ஆசைப்படுற இந்த ஆத்துக்கு சொந்தக்காரர்.
நீங்க தானே சபேச சாஸ்திரி, வயசு 50.
ஆமா, 50 50 50.
சுப்பனி வயசு 18. உங்க சன்னா
என் சுபுத்திர பேட்டி சாப்பிட்டிருக்கான், பாத்ரூம கட்டின்னு வேணாம். அடே சுப்புடி,
என்னால வர முடியாது, இப்பதான் செட்டில் ஆயிருக்கேன், நிம்மதியா இருக்கு. தொலைஞ்சுது நேற்று வயிற்ற கலக்கிறதா. ஏய்
எனக்கே ஒரு மாதிரி ஆயிடும் போல.
ஏய் தூங்கிறாரா? டேய்
சார், உங்க கூட நீலகண்டன் 66, நீலாயுதாட்சி 61, விசாலம் 70, கோமணம் 40.
கோமணம் நான் போட்டிருக்கேன், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கும். அவ பேரு கோமளம். கோமளம் அது என் ஆத்துக்காரி.
I am sorry sir. அவங்க எல்லாம் எங்க?
வந்து
சீக்கிரம் கூப்பிடுங்க சார், நான் பார்க்கணும்.
அவெல்லாம் பாக்கணும்னா நீ தான் மேல போகணும். அவெல்லாம் பூட்டா.
சத்ரு சத்ரு
சார், திலகவதிங்கிறது யாரு?
இதோ உட்கார்ந்து இருக்க கிழம் இதான்.
நேற்று விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இவன் நெத்தியில திலகமே கிடையாது. பேர் என்னமோ திலகவதி.
நாங்கெல்லாம் தீ தான் கூப்பிடுவோம். செஞ்சி மலர், நகர்வலம், இந்த வம்பெல்லாம் இதுதான் பிராக்டிஸ் பண்ணும். பாட்டி, உங்களுக்கு 65 வயசா?
ஆமா, நேக்கு வாழ மாதிரி அரிசி சர்க்கரைன்னு ஆளா பறக்க வேண்டியதில்லை. ஒண்டி கட்டாய் வாரத்துல 3 நாள் விரதம்.
வயசை தானே கேட்டேன். ஏன் சார் இங்க வாசுதேவன் யாராவது இருக்காங்களா? வாசுதேவனா?
அப்படி யாரும் இல்லையே.
இருக்கணுமே. இந்த விலாசத்துக்கு சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா?
இருங்க சார், நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
போன வாரம் புதுசா கொடுத்துட்டு வந்திருக்காளே. இன்னைக்கு துரமாமாவுக்கு ட்ரை கிளீனிங் தான். மாமா கதவு கேட்டல யாருது?
மிஸ்டர் வாசுதேவன்.
அந்த ஆத்துல ஒரு மாமா இருக்கான், அவன் பேர் தான் வாசு.
வாசு சூ வராதோ?
வாசு
வாசுவை தான் அப்படி சொல்றான்.
அந்த மாமாக்கு ஒரு மாதிரியா? பாவம், ஐயோ பாவம்.
மிஸ்டர் வாசுதேவன்
வாங்க, நான் தான் வாசுதேவன், பேங்க்ல அக்கௌண்டன்டா இருக்கேன். நீங்க?
நான் ரேஷன் ஆபீஸ்ல இருந்து வர்றேன்.
ஓ சரி.
அருந்ததிங்கிறது யார் சார்?
அருந்ததி, அருந்ததி என் ஒய்ஃபு. இந்த இருக்க, வயசு 32. அகிலா 22 வயசு, என் தங்க.
வேற யாரும் இல்லையா?
வேற யாரும் இல்லை.
Thanks sir.
Okay.
இன்னொரு நபரை விட்டுட்டேல, மாடியில குடியிருக்கான், கட்ட பிரம்மச்சாரி, தனியா பொங்கி தின்றான், வயசு 24, பேரு தியாகு.
தியாகுவா?
தியாகு தெரியாதே? ஐயோ, ஃபேமஸ் லைட் மியூசிக் சிங்கர்.
ஐயா,
சமூக பாடம். காடுகளில் வாழ்ந்து காய்கனிகளை உண்டு மாடுகளை வளர்த்து வாழ்ந்தவர்கள் ஆசிரியர்கள், ஆரியர்கள்.
இப்படி இது அகிலா மாட்டா கொடுத்த.
ஐயோ, லெட்டர் இது கையில கிடைச்சு கொடுத்து. இது கொண்டு அவ அண்ணா மன்னிக்கல காமிச்சா.
ஒரு சமூக பாடம் ஒண்ணு காமிப்பேன். வேண்டாம், பாத்துட்டீங்கன்னா அப்புறம் இந்த தெருவுல வேற யாராத்துலயும் லெட்டரே கொடுக்க மாட்டேன். நீ போ, நீ போ. அகிலாவுக்கு லெட்டரா? அது யார் அவன்? யாருக்கிட்ட இருந்து? இப்படிக்கு உன் காதலன் தியாகு. தியாகு இல்ல, சுப்பேணி.
நம்ம பையன் படு சூட்டிக்க காத்தால இருந்து புஸ்தகம் கையுமாவே இருக்கான்.
இந்து மகாசமுத்திரத்தை ஹனுமார் தாண்டிய போது லங்கையில் சூரபத்மன் தர்பையுடன் சென்று விட்டான். ஓ அன்பே, துணி நனைந்தது உலர்த்தி வைத்தாய். துணி இல்லை எனக்கு. இருக்க. ஓ, துணிவில்லை எனக்கு காதலை உன்னிடம் நேரடியாக சொல்லு. நீ வெள்ளை புடவையில் தேவதை போல் என் கண்ணுக்கு காட்சி அளிக்கிறாயோ. இன்னுமா அவள் மெல்லுவது போல் காதலை மெல்லுகிறாய்? உடனே பதில் சொல்லு மனதில் உள்ளதை. இப்படிக்கு உன் காதலன் சுப்பினி.
ஏண்டா துணி உணர்த்துறது நான் தான், அவலம் என்றது நான் தான். வெள்ள புடவையில தேவதை மாதிரி தோன்றேனா உனக்கு?
இல்லையே, நெஞ்சு மறப்புதலே மாதிரி இருக்க.
வாடா இங்க. ஏண்டா எனக்கு லவ் லெட்டர்
என்ன தள்ளி இருக்கா?
குழந்தை அடிக்கிறேன், படாத பட்ட பாருங்க.
பட்டு
முடண்டா, எதுக்கு அடிக்கிறேன்? லவ் லெட்டர் எழுதிருக்கான். லவ் லெட்டர் யாருக்கு? நேக்குதான், நேக்குதாண்டி. உங்களுக்கா? வச்சுக்கோங்க.
ஐயோ கர்மம் கர்மம். ஏய் பாட புஸ்தகத்துல முண்டகிட்ட பொம்னாட்டி போட்டோ வச்சுட்டு இந்த மொட்டை பாட்டி நீ எழுதுறியா? மகாபாவி எல்லாமே
லவ் லெட்டர்
எல்லாமே.
அப்பாவுக்கு மாறும் தோண ஒண்ணுதான்.
கிண்டல் நெக்ஸ்ட் எழுதிருப்போம். பொம்மநாட்டிகள் குளிக்கிறச்சே பட்டா விடுறான், பட்டா விடுறேன்னா ஓட்டு மேல நின்று பாத்ரூமே பார்க்கும். சரி, என்ன கீழே இறங்கி வந்து பாத்ரூம் வழியா பார்க்கும். சாஸ்திரிகளே, உங்க குழந்தைக்கு மூளை வளர்ந்தே தவிர ஆசை நல்லா வளர்ந்துருச்சு. நெத்தியில பார்த்தாலே
குங்குமம்.
குங்குமம் ஏன் சாவி தினத்தந்தி ஆனந்த கூட எல்லாத்தையும் நெத்தியிலேயே வச்சுக்கோ. இந்த பாருங்க, முதல்ல உங்க குழந்தைக்கு உடனடியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கோ. இல்லைன்னா உங்க குழந்தை கல்யாணம் ஆகாம பல குழந்தைகள் தாப்பனம் ஆயிடும். ஏண்டா என்ன பாக்குற?
டா ஐரா, நீ லவ் லெட்டர் கொடு, அதுல ஒன்னையும் ஃபால்ட் இல்ல. ஆனா விதவைய நீ காதலிக்கிறியா இல்ல கண்ணாலம் கட்டிக்க போறியாங்கிறது தான்ப்பா விஷயமே. இது
வாய் மட்டும் திருடி வயசு வித்தியாசம் பாக்குறது இல்லையா? போய் போய் மாமிக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கியே, நீயும் ஒரு ரசனையும்.
டா ஏமா, இது ஒரு கஷ்மாலம். என் பிள்ளையா இருந்தாங்காட்டி இந்நேரம் வெட்டி அடுப்புல வச்சிருப்பேன்.
நீ குழம்பு வைக்கிறதுலயே இரு நீ.
கழிச்சட சின்ன வயசுலயே அப்பா விளையாட்டு விளையாடுவானே, பாக்குறத பத்தியா இல்லையா? அப்பா அடிக்கிறாருன்னா அதான் சக்குன்னு என்ன விளையாடலாம். நீங்க வாங்க.
பிரம்மா வந்து போற.
அப்பா போட்டோ எல்லாம் நல்லா இருந்ததா?
இத்தனையும் நமக்கு நடக்க வேண்டியது. சுப்பினி, நீ தியாகி. மாமி, மாமி,
யாரு? தியாகுவா? என்ன?
இன்னைக்கு என்னோட 100வது கச்சேரி, அதுக்கு காம்ப்ளிமெண்டரி டிக்கெட். நீங்க அவசியம் வரணும்.
அதுக்கு என்ன, பேஷா வந்துடுறேன். ஓசியில பாஸ் கொடுத்துருக்கேன். உன் பாட்டை கேட்கறதுக்கு பட்டு புடவையும் கட்டிட்டு ஜாம் ஜாம் வந்துடுறேன். மாமாவை கூட்டிட்டு வரலாம் இல்லையா?
மாமா இல்லாமலா?
அதானே.
மாமா, சாஸ்திரி மாமா.
யாரு? தியாகுவா? வாடா வா வா. என்ன சமாச்சாரம்?
என்ன மாமா, என்னோட 100வது கச்சேரிக்கு காம்ப்ளிமெண்டரி டிக்கெட். நீங்க அவசியம் வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணணும். ஓகே?
கண்டிப்பா வந்துடுறேன்.
100வது கச்சேரியா மாமா? 99 தரம் சரியா வரலன்ட்டு 100வது தரம் ட்ரை பண்ண போறேன். மாமா, நானும் கச்சேரிக்கு வரேன். ஆனா இன்னைக்கு டிக்கெட்லாம் வேணாம், குச்சி முட்டா வேணாம் கொடுங்க, வந்துடுறேன்.
அங்க வா, எல்லாம் வாங்கி தரேன்.
மாமா, உங்க கச்சேரிக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஐடியா சொல்றேன், கேட்டுக்கிறேனா?
யார் யார் ஐடியா கொடுக்கறது ரகசியம் இல்லாம போச்சு.
தியாகு, அப்படி சொல்லிடாதடா. என் புள்ள பிரமாதமான ஐடியா எல்லாம் கொடுப்பான்.
ஆசீர்வாதம் பண்ணு.
தீர்க்காசா இருக்கணும்.
சொல்லித்தரேன்.
மாமா, உங்க கச்சேரியில உங்க பாட்டு மட்டும் இருந்தா நல்லா இருக்காது, கூடவே ஜெயமாலினி ஒரு மாதிரி ஆட விட்டுருங்க, ஒரு கிளுகிழுப்பா இருக்கும்.
கர்மம் கர்மம்.
அது ஒண்ணு இல்ல, அப்பாவுக்கு TR ராஜகுமாரி தான் பிடிக்கும்.
தனபாக்கியம் நன்னா குனிஞ்சி அழுத்தி பெருக்கணுமா?
இதுக்கு மேல அடிச்சு பேசினா தர பேரு போடும். ஏன் சாமி, நீ மந்திரம் தானே சொல்லி நிக்கிற, அத்தை ஒழுங்கா சொல்ல, அத்தை விட்டுட்டு என்ன இன்னாத்த கவனிச்சு நிக்கிற?
நல்லா சொன்ன நீ தனபாக்கியம். நான் வந்து புஸ்தகம் போட்டோ வச்சுன்னு பார்த்தா இவனுக்கு தப்பு அது. நீ பாவம் சிரமப்பட்டு குனிஞ்செல்லாம் பெருக்க வேணாம், நிமிந்து ஒற்றையே அடிச்சிருவோம்.
இந்த ஆத்துல ஒற்றைய அடிக்கப்படாது தெரியுமா?
ஏன்
ஒற்றை பலத்துல தானே உத்தரவா ஒட்டின்னு இருக்கு.
நீங்களே ஒற்றை சும்மா இருக்கும்.
காலங்காத்தால கொத்தவால் சவடிய திறந்துட்டாடா. கருமம் கருமம். இந்த ஆத்துல பொம்நாட்டுகள் இருக்காளே, நம்ம எல்லாம் அப்படி நிக்கிறமே, கொஞ்சமாவது வெட்கமே இல்லாத ஜென்மங்கள். யாரும் பார்த்து ரசிக்கிற மாதிரி பாடியா எல்லாம் காட்பாடி. இவ முதுகுல எல்லாம் சென்சார் போர்டு மாதிரி ஏன்னு பெருசா எழுதி ஒட்ட வேண்டியதான் பாரு.
ஏன் மாமி, நான் பாக்குறதுக்கு கொஞ்சம் கமலஹாசன் மாதிரி இல்ல
இருக்க? கல்யாணம் கமல்ஹாசன் மாதிரி.
ரங்கசாமி வர வர ஆணுக்கு பெண் சரிசமமாயிட்டா.
அண்ணா அது எப்படி சமமாக முடியும்?
ஏன் முடியாதுன்னு?
எப்படி?
ஆண்கள்ல உங்களை மாதிரி வக்கீல் இருக்கா, பெண்கள்ல நல்ல வக்கீலே இருக்கா, டாக்டர், போலீஸ், என்ஜினியர், ஏரோப்ளேன் ஓட்டுறதுல இருந்து லாரி ஓட்டுற வரைக்கும் எல்லா உத்தியோகத்தையும் தான் பொம்நாட்டிகள் பாக்குறேன்.
பாப்பேன் பாப்பேன், எல்லா உத்தியோகமும் பாப்பேன். ஆனா எங்க அப்பா மாதிரி சாஸ்திரி ஆகி சட்டை போடாம பேர்பாடியா மந்திரம் சொல்ல முடியுமா? என்ன பாட்டி?
பாரு, மனசுக்குள்ள பெரிய சீனத்தம்மன் நினைப்பு, கிடங்கட்டி கட்டுக்கு கிளுகிழுப்பு. என்ன பாருங்க,
உங்க ஜாதகப்படி மாங்கல்ய பாக்கியம் ரொம்ப நன்னா இருக்கு. எங்க கையை நீட்டுங்க. ரேக பிரகாரமும் பார்த்தா குங்குமம் அழியக்கூடிய சான்ஸே இல்ல. அடாடாடாடா, இந்த ரேகப்படி இன்னும் ஒரு வருஷத்துல புதுசா புத்திர பாக்கியமே இருக்குன்னு சொல்றேன்னா.
ஆத்துக்காரரே இல்ல, அச்சு பிச்சுன்னு உணர்றேல.
ஆத்துக்காரர் இல்லையா? போயிட்டாரா? பூ போட்டுமா இருக்கே. ஓஹோ, இது ஒரு ஆண்டி சென்டிமெண்டா?
வாயே கிருஷ்ணாய் போட்டு அலம்பு. அவர் ஒண்ணும் ஒரேடியா போயிடல, என்னை விட்டு தான் ஓடிட்டார்.
ஆமா, ஆத்துக்காரர் உங்களை விட்டு போய் எவ்வளவு நாள் ஆறுது?
இப்பதான் கொஞ்ச நாள் ஆறுது.
உங்களுக்கு இப்ப எத்தனை குழந்தை இருக்கு?
எல்லாத்தையும் என்னையே கேளுங்க, இதுல தெரியலையே. உங்களை எதுக்கா கூட்டிட்டு வந்தேன்? ஆறு இருக்கு.
கோச்சிக்காதே, உங்களுக்கு மட்டும் ஏழாவது ஒரு குழந்தை பிறந்தா உங்களை எட்டி பிடிக்க முடியாது. கோடீஸ்வரி ஜாதகம்னா ஆணோ பெண்ணோ இன்னும் ஒரு வருஷத்துல ஏதாவது ஒண்ணு பிறந்தாகணும். சிசரின் பேபியோ டெஸ்ட் பேபியோ இல்லாம இருக்கணும். உங்களை ஒரு தூக்கு தூக்கி விட்டுடும். ரூபா நோட்ல மெத்த தச்சு போட்டுக்கு.
அப்படியா? நீங்க சொல்றத பார்த்தா இப்பவே அவர் எப்படியா தேடி கண்டுபிடிச்சிடும் போல இருக்கே. ஒரு வருஷத்துக்குள்ள பார்க்கணுமா? ஒரு வருஷத்துலயா? ஐயோ, இந்த பாவி பிராமணன் இந்த நேரம் பார்த்து எங்கேயோ போயிட்டாரே. எங்கேயும் போயிடுவேன். பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாமா?
நன்னா கொடுக்கலாம்.
விளம்பரத்துக்கு என்ன கேப்பா?
என்ன கேப்பா? ஒரு அங்குலத்துக்கு 200 ரூபாய் கேப்பா.
உங்களுக்கு 200 ரூபா கேட்பாளா? எங்க ஆத்துக்காரர் அஞ்சடி ஆரங்களும் மச்சேன், ஏகப்பட்டது ஆகுமே.